2026 Thaipusam புதுப்பொலிவுக்கு தயாராகும் பத்துமலை ஆற்றங்கரை, நடராஜா தகவல். மில்லியன் கணக்கில் நன்கொடைகளை வசூலித்து கையாடல், 3 NGOக்கள் மீது விரைவில் சட்ட நடவடிக்கை. சிலாங்கூர் மாநிலத்தில் நில பிரச்சனையை எதிர்நோக்கி வந்த மேலும் 2 தமிழ் பள்ளிகளுக்கு நிலப்பட்டா வழங்கப்பட்டுள்ளது. உணவகத்தில் புகைப்பிடித்ததால் வாக்குவாதம் கைகலப்பில் முடிந்தது. விக்டோரியா காட்டுத்தீயில் 1,50,000 ஹெக்டேர் காடு எரிந்து வீடுகள் அழிந்தன. பேரிடர் நிலை அறிவிப்பு. 2026 தைப்பூசத்தை முன்னிட்டு பத்துமலை ஆற்றங்கரை பக்தர்களின் வசதிக்காக புதுப்பொலிவுடன் தயாராகி வருகிறது. Thaipusam பிப்ரவரி 1ஆம் தேதியே கொண்டாடப்படுகிறது என்றாலும் தை மாதம் பிறந்த கையோடு பக்தர்கள் விரதமிருந்து தங்களை நேர்த்தி கடனை பூர்த்தி செய்ய தொடங்கிவிடுவர். எனவே ஆற்றங்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் தலைவர் தான் ஸ்ரீ ஆர் Nadarajah கூறினார்.
இங்கிருந்த ஒரு நெருப்பு ஏற்பட்டு இந்த இடம் எரிஞ்சு போனதினால் இந்த வருஷம் பெரிய பரப்பளவிலே இந்த இடம் நாம் கிடைத்திருக்கின்றது. அதை இப்பொழுது நாம் சுத்தம் செய்து பிரிமிக்ஸ்லாம் போட்டு இந்த பொங்கலுக்கு முன்னால் இதை செய்து முடிக்க வேண்டும் என்று இப்போது வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆத்தங்கரை ஆழப்படுத்துதல், மற்றபடி சுத்தமான தண்ணீரை குளிப்பதற்கான ஏற்பாடுகள், இங்கு மக்கள்களெல்லாம் இருந்து குளித்து காவடிகள் எடுத்து செல்வதற்குரிய ஏற்பாடுகளையெல்லாம் தேவஸ்தானம் செய்திருக்கின்றது. இந்த ஆண்டு நீங்கள் இந்த ஆத்தங்கரையிலே பலவிதமான மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். கடந்த பல ஆண்டுகளாக இங்கிருந்த இந்த காடிகள் வைக்கும் இடம் எல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு அந்த ஷெட்டெல்லாம் எரிஞ்சு போனதுனால இந்த இடம் நமக்கு காவடி எடுப்பதற்கு நல்ல வசதியாக இருக்கின்றது. இந்த நேரத்தில் நகராமை கழகத்திற்கு தேவஸ்தானம் நன்றி தெரிவிக்கின்றது. இந்த இடம் அவருக்குரியது. கடந்த ஆண்டை போல் தை பிறந்த பிறகு ஒரு நாள் அந்த ஒரு வாரத்துக்கு அந்த வேலை கொண்டாந்து அங்கே வைத்துவிட்டு Thaipusam முடிந்த பிறகு அதை நாங்கள் எடுத்து சென்று மீண்டும் ஆலயத்தில் வைத்து விடுவோம். எல்லா வசதிகளும் உங்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக காவடி எடுப்பவர்களுக்கு இவ்வளோ பெரிய வசதியான ஒரு இடம் இந்த ஆண்டு கிடைத்திருக்கின்றது. அதெல்லாம் முருகனுடைய செயல் என்று நாம் நினைத்துக் கொள்வோம்.
இந்த பணிகள் வழக்கம் போல பிரபல குத்தகையாளர் விவேக் மற்றும் பாலா தலைமையில் மேற்கொள்ளப்படுகிறது. அண்மையில் மேம்பாலம் கீழ் தீ விபத்தில் சேதமடைந்த பகுதி சுத்தம் செய்யப்பட்டு அங்கும் பால்குடம் ஏந்துவோருக்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டை போல இம்முறையும் நீளமான வேல் ஆற்றங்கரையில் நிறுவப்பட்டு ஒரு வாரம் பக்தர்களுக்காக இருக்கும் என்றார் அவர். இந்நிலையில் பத்துமலைக்கு வரும் பக்தர்கள் நேர்த்தி கடனை பூர்த்தி செய்யும் போது ஆற்றங்கரையை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் நடராஜா கேட்டுக்கொண்டார்.
பூஜை மேடை தயாரிப்பில் 10 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த தாமரை பூஜை மேடைகள் நிறுவனம் தனது 4வது கிளையை சிரம்பானில் திறக்கிறது. ஜனவரி 17ஆம் தேதி பிரம்மாண்டமான திறப்பு விழா. நம் தேவைக்கேற்ப அனைத்தும் கிடைக்கும் ஒரே இடம் தாமரை பூஜை மேடைகள். நம்பகமானது, தரத்தில் உயர்ந்தது.
பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மில்லியன் கணக்கான ரிங்கிட் நன்கொடைகளை முறைகேடு செய்ததாக கூறப்படும் குறைந்தது 3 பிரபல அரசு சாரா அமைப்புகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. ROS எனப்படும் சங்க பதிவிலாக்காவிடம் பதிவு பெற்ற அறக்கட்டளைகளும் அவற்றில் அடங்கும் என மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் தலைமை ஆணையர் தான் ஸ்ரீ அசாம்பாக்கி தெரிவித்தார். மதம் மனிதாபிமானம் என்ற பெயரில் நன்கொடைகளை சேகரித்த இந்த NGOக்கள் பணத்தை தனிப்பட்ட கணக்குகளுக்கு மாற்றியுள்ளன. மலேசியர்களின் இரக்க குணத்தையும் தாராள மனப்பான்மையையும் பயன்படுத்தி இந்த அரசு சாரா நிறுவனங்கள் சட்டவிரோத சொத்துக்கள் மற்றும் செல்வத்தை குவித்துள்ளன. சம்பந்தப்பட்டவர்கள் விரைவிலேயே நீதிமன்றங்களில் குற்றம் சாட்டப்படுவர் என்றும் அசாம்பாக்கி கூறினார். இவ்வேளையில் இதுபோன்ற NGOக்கள் அறக்கட்டளைகளை சம்பந்தப்பட்ட அமைச்சுகளோ அதிகாரிகளோ தான் கண்காணிக்க வேண்டும். இது MACCயின் அன்றாட வேலை அல்ல என்றும் அவர் நினைவுறுத்தினார். கடந்த ஆண்டு மத்தியில் ஒரு அரசு சாரா நிறுவனத்தின் பல தலைவர்களை அந்த அமைப்புக்கு சொந்தமான நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறி MACC கைது செய்தது நினைவிருக்கலாம். பொது நன்கொடைகளில் சுமார் 26 மில்லியன் ரிங்கிட் பணத்தை அதன் தலைவர் உட்பட அந்த அரசு சாரா நிறுவனத்தின் நிர்வாக உறுப்பினர்கள் கையாடல் செய்ததாக கூறப்படுகிறது.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் professional bachelor in business management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
சிலாங்கூர் மாநிலத்தில் நில பிரச்சினையை எதிர்நோக்கி வந்த மேலும் 2 தமிழ் பள்ளிகளுக்கு நிலப்பட்டா வழங்கப்பட்டுள்ளதாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வி. பாப்பாராயுடு தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக அதிகாரப்பூர்வ நிலப்பட்டா கிடைப்பதில் சிக்கலை எதிர்நோக்கி வந்த 10 தமிழ் பள்ளிகளுக்கு கடந்த டிசம்பர் 16ஆம் தேதி நிலப்பட்டாவும் அது தொடர்பான ஆவணங்களும் வழங்கப்பட்டதாகவும், இதையடுத்து சிலாங்கூர் மாநிலத்தில் கோலாலங்காட் மாவட்டத்தில் அமைந்துள்ள தெலுக் டத்து தமிழ் பள்ளிக்கும் காடோங் தமிழ் பள்ளிக்கும் நிலப்பட்டா வழங்கப்பட்டதாக அவர் கூறினார்.
இந்த டாக்குமெண்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. தலைமை தான் தெரியும் அது வழி என்னன்னு சொல்லி. ஒரு அப்ளிகேஷன் போட போது வந்து இந்த டாக்குமெண்ட் இல்லைன்னா அவ்வளோ கஷ்டம். இப்போ பல இன்னல்களுக்கு பிற்பாடு இந்த தீம் என்ன சொன்ன, இந்த தீம் நீங்க பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகம் காஸ் பிளாக்சனா ஸ்கூல் தமிழ்ல பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இரவு பகலாக வேலை செஞ்சு இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வந்து மிகவும் துல்லியமாகவும் மிகவும் அற்புதமாகவும் செஞ்சுட்டு வராங்க. அதற்கு அவர்களுக்கு என்னோட பாராட்டுக்கள். அதை தவிர்த்து நீங்க பார்க்கும் பொழுது SRJK T seaport மற்றும் சரஸ்வதி பள்ளிகளோட லேண்ட் பிரச்சனையும், கிண்டாரா, பாங்கி, பத்தம்பட் போன்ற பல விஷயங்கள் வந்து அவங்க அவங்க கையெடுத்து அவங்க வந்து மூவ் பண்ணி வராங்க. இந்த ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பா வந்து சில கேள்விகள் வரும். எப்படி ஃபார்ம் பண்ணீங்க, ஏன் ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொல்லி. நீங்க என்ன கேட்டீங்கன்னா வந்து தனி மரம் வந்து தோப்பாவாது. இந்த மாதிரி வந்து தன்னார்வலர்கள் சேர்ந்து நம்ம நடத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் என்றது இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு உதாரணம். இன்னைக்கு வந்து நம்ம 10 பள்ளிகள் நம்ம கொடுத்துருந்தோம் போன மீட்டப்ல வந்து. இன்றைக்கு 2 மேலும் வரும். 16, 15 பள்ளிகள் நம்ம வந்து தேடி நம்ம டாக்குமெண்ட் எடுத்து நம்ம வந்து அவங்க கையை ஒப்படைப்போம். இந்த டாக்குமெண்ட் வந்து ஏன் அவங்க பள்ளி வச்சிருக்கணும்னா வந்து அவங்களோட நிறைய விஷயத்துக்கு லைக் அடிஷனல் பில்டிங் போடுவாங்க, ஒரு கேஎம் போடணும், ஒரு கெலுசான் வேணும், ஒரு அப்ளிகேஷன் வேணும், ஃபெடரல் கவர்மெண்ட் கிட்ட இந்த டாக்குமெண்ட் வேணும். இந்த டாக்குமெண்ட் இல்லைன்னா வந்து நம்மளோட அப்ளிகேஷன் வந்து போய் சேர வேண்டிய இடத்துல சேராது.
ஏற்கனவே கோலாலங்காட் மாவட்டத்தில் உள்ள தெலுக் பங்லிமா காராங் தமிழ் பள்ளி, ஜெஞ்சாரோம் தமிழ் பள்ளி, சிம்பாங் மோரித் தமிழ் பள்ளி ஆகிய தமிழ் பள்ளிகள் உட்பட PJS 1 Tamil பள்ளி, காஜாங் தமிழ் பள்ளி, பெர்சியாரான் ராஜமூடா மூசா தமிழ் பள்ளி, சீஃபீல்ட் தோட்ட தமிழ் பள்ளி, செரடாங் தமிழ் பள்ளி, துன் சம்பந்தன் தமிழ் பள்ளி மற்றும் பெஸ்தாரி ஜெயா தமிழ் பள்ளி ஆகிய 10 பள்ளிகளுக்கு நிலப்பட்டாக்கள் வழங்கப்பட்டன. இந்த ஆவண ஒப்படைப்பு பள்ளியின் சட்டப்பூர்வ நில உரிமையை உறுதிப்படுத்துவதுடன் எதிர்கால கட்டிட மேம்பாடு, கல்வி வசதிகள் விரிவாக்கம் மற்றும் உட்கட்டமைப்பு வளர்ச்சிக்கான முக்கிய அடித்தளமாக அமையும் என வி. பாப்பாராயுடு தெரிவித்தார்.
இதற்கிடையே சிலாங்கூர் மாநிலத்தில் இன்னும் 6 தமிழ் பள்ளிகளுக்கு நிலப்பட்டா பெறுவதில் பல்வேறு வகையில் மோசமான சிக்கல்கள் நிலவி வருகிறது என்றாலும் அப்பள்ளிகளுக்கும் அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் கிடைப்பதற்கான நடவடிக்கை அதன் நடவடிக்கை குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று பாப்பா ராயுடு தெரிவித்தார்.
என்னோட லைலா வராளே மயிலா, சிக்னலே கிடைக்கல கிடைக்கல, நெஞ்சில கூலா ஊத்துது கோலா, தாகமே அடங்கல அடங்கல.
குவாலா திரங்கானுவில் உள்ள கம்போங் கூபாங் பூயோங் சாபாங் தீக பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட தீ விபத்தில் 3 வீடுகள் தீப்பிடித்து எரிந்தன. இதில் 2 மாத குழந்தை உட்பட 9 பேர் பாதுகாப்பாக உயிர் தப்பினர். வீட்டில் இருந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் வெடித்ததே தீ விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. தீயில் 2 வீடுகள் 80 விழுக்காடு சேதமடைந்ததுடன் மற்றொரு வீடு பாதி அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. தகவல் கிடைத்த உடனேயே குவாலா திரங்கானு மற்றும் ஜாலான் கோத்தா தீயணைப்பு நிலையங்களிலிருந்து 20 வீரர்கள் மற்றும் 3 வாகனங்கள் விரைந்து வந்து சுமார் 1 மணி நேரத்திலேயே தீயை கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை என்றாலும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
Check out my hands-free Go Golf Skechers slip-ins. I just step in and they're on. No bending down, no touching.
It's great, but it's your turn to putt.
My bad.
Go Golf Skechers Slip-ins. They're so amazing, you can't stop talking about them.
Did I mention I don't?
அனைவருக்கும் வணக்கம். சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தில் எனது MBA படிப்பை தேர்ந்தெடுப்பது எனது தொழில் வாழ்க்கையில் நான் எடுத்த மிக ஒரு சில முடிவுகளில் இன்று நான் எடுத்த முடிவே ஒரு சிறந்த முடிவாகும். இந்த படிப்பு எனக்கு தலைமைத்துறை திறன்கள், தொழில்துறை நுண்ணறிவு மற்றும் நெட்வொர்க்கிங் என்பது வாழ்க்கை வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாகவே அமைத்து கொடுத்தன. வேலைகளில் இன்று நான் பெரிய பொறுப்புகளை ஏற்கும் போது தன்னம்பிக்கையுடன் நான் செயல்படுகிறேன். மேலும் எனது தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் மாற்றத்தை நான் நன்றாகவே பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.
கோலாலம்பூரில் உள்ள ஓர் உணவகத்தில் புகைப்பிடித்ததை தொடர்ந்து இரு ஆடவர்களுக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பில் முடிந்தது. சம்பவத்தின் போது முதிய ஆடவர் உணவகத்தில் புகைப்பிடித்தார். அருகில் இருந்த குடும்பம், குறிப்பாக குழந்தை அருகில் இருந்ததால் அவரை எச்சரித்தனர். இதனால் ஏற்பட்ட வாக்குவாதம் ஹொக்கியன் மொழியில் சூடு பிடித்தது. பின்னர் அந்த முதிய நபர் எழுந்து கையால் அடிக்க முயன்ற காட்சி வீடியோவாக சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. இச்சம்பவம் குறித்து இணையத்தில் பெரும் விவாதம் எழுந்துள்ளது. சிலர் புகைப்பிடித்தவரை குற்றம் சாட்ட, மற்றவர்கள் அவரை எச்சரித்த விதமே சண்டைக்கு காரணம் என கூறுகின்றனர்.
2019ஆம் ஆண்டு முதல் மலேசியாவில் உணவகங்களில் புகைப்பிடிப்பது சட்டப்படி தடை செய்யப்பட்டுள்ளது. மீறுபவர்களுக்கு 10,000 ரிங்கிட் அபராதம் அல்லது 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அதே சமயம் உணவக உரிமையாளர்களுக்கும் 5,000 ரிங்கிட் அபராதம் அல்லது ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
Big India Shopping Festival and Foodie Macha Viral Food Festival இப்பொழுது தொடங்கியாச்சு. 7லிருந்து 11 ஜனவரி வரை புத்தம் புதிய பொலிவுடன் பிரம்மாண்டமாக ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் குர்தா, குர்த்திஸ், பஞ்சாபி சூட், சாரிகள் என விதவிதமாய் ரகரகமாய் புத்தாண்டிற்கு வந்து குவிந்திருக்கிறன. அனைத்தும் 80% வரை டிஸ்கவுண்ட். பானிபூரி முதல் பிரியாணி வரை வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலோடு அனைத்தும் கிடைக்கும். ஏயோன் பிக் ஃபாலின் ஈப்போவில் பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட். திரண்டு வாருங்கள்.
ஆஸ்திரேலியா விக்டோரியா மாநிலத்தில் காட்டு தீ பெரும் அழிவை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை சுமார் 1,50,000 ஹெக்டேர் காடு எரிந்துள்ளது. குறைந்தது 20 வீடுகள் அழிந்துள்ளன. இது தவிர ஒரு குழந்தை உட்பட 3 பேர் அதில் காணாமல் போயுள்ளனர். வெப்பநிலை 40 பாகை செல்சியஸை கடந்ததால் பலத்த காற்றுடன் தீ வேகமாக பரவியுள்ளது. தற்போது 30க்கும் மேற்பட்ட தீச்சம்பவங்கள் விக்டோரியாவில் தொடர்கின்றன. உயிர்காப்பே முக்கியம் என்பதால் விக்டோரியா மாநில முதல்வர் பேரிடர் நிலையை அறிவித்து மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டுமென எச்சரித்துள்ளார். 2019 2020 பிளாக் சம்மர் அல்லது கருப்பு கோடை காட்டு தீக்கு பின் ஆஸ்திரேலியா சந்தித்துள்ள மிகப்பெரிய பேரிடராக இது கருதப்படுகிறது.
என்னோட லைலா வராளே மயிலா, சிக்னலே கிடைக்கல கிடைக்கல, நெஞ்சில கூலா ஊத்துது கோலா, தாகமே அடங்கல அடங்கல.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.